இல்லை, தக்காளி, அப்புறம் வந்து குடைமிளகாலே சிவப்பு கலராக இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி இந்த சிவப்பு கலராக இருக்கிற பழங்கள் எல்லாமே இந்த லைகோபின்கிற பிக்மெண்ட் தான் இருக்குது. அது ஒரு நேச்சுரல் இயற்கை சாயம், அவ்வளோதான். துணியோ டிஷ்யூ பேப்பரோ நேச்சுரலான வாட்டர்மெலனில் பட்டால் ஒரு கலர் ஆக தான் செய்யும். இந்த எரித்ரோசின் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது தேவையில்லாத வதந்தி. ஒரு இடத்துல ஊசி செலுத்தினாலும் அந்த இடத்துல ஒன்றா கெட்டு போகுது, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த ஊசி குத்தின இடம் தெரியுது, அழுகி போயிடுது. அப்புறம் மெயினாக அந்த கலர் வந்து ஃபுல்லாக பழங்கள் ஃபுல்லாலாம் பரவுறதே இல்லை. ஒரு பழத்துக்கு 10 இடத்துல ஊசி குத்துனா கூட அது தனித்தனியாக வந்து நமக்கு தெரியுதுங்க. இதுதான் வந்து உண்மையான விஷயம். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்த்து தேவையில்லாத குழப்பிக்காதீங்க, சரிங்களா? தாராளமாக நீங்கள் தர்பூசணி பழம் பிடிச்சா வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு சர்க்கரை நோய் அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா தாராளமாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி முட்டையில் பிளாஸ்டிக் முட்டை வருது, அதில் ஓடு இருக்குது, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் அரிசி அப்படின்னு ஏதோ ஒன்று கிளப்பி விட்டே தான் இருக்காங்க வருஷம் வருஷம். அந்த மாதிரி தாங்க இந்த விஷயமும். ஸோ குழப்பிக்காதீங்க, சந்தோஷமாக வாட்டர் மெலனை வாங்கி சாப்பிடுங்க.